பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியானவராகிய கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் விசுவாசத்தின் நம்பிக்கையும் ஆண்டவர் உறுதிப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும். இந்த நாளுக்குரிய சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள அவனுடைய வார்த்தைகளை தியானிப்போம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாய் காத்திருக்கலாம். இன்றைக்கு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி இரண்டு ஐந்து. சங்கீதம் இருபத்தி இரண்டு ஐந்து. உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இது உம்முடைய நாள் சுவாமி. இந்த நாளை ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் நடக்க எங்களை தகுதிப்படுத்தும். இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த நிலையிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அவரோடு பேசுங்க சுவாமி. அவருடைய விசுவாசத்தின் நம்பிக்கையும் உறுதிப்படுத்துங்க. உம்மை சார்ந்து கொள்ளட்டும், உம்மை பற்றி கொள்ளட்டும். இன்று உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் உறுதிப்படும்படியா செபிக்கிறேன். அந்த உடைந்த உள்ளங்களை தேற்றுங்க ஆண்டவரே. தேவாவியானவர் இறங்கும். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற இடத்துல வெளிப்படட்டும் ஐயா. அப்பா, அந்த வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம் வரட்டும். உடைந்திருக்கிற அந்த உள்ளம் தேற்றப்படட்டும் ஐயா. சோர்ந்து போகாத மகளே, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏன் பயப்படுற? பயப்படாத, நான் கூட தான் இருக்கிறேன்னு சொல்ற வார்த்தைகளை உங்களுக்கு நேராய் ஆண்டவர் சொல்லுகிறார். அது உனக்காக சொல்லுகிற வார்த்தை, உனக்காக சொல்லப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தைகளை விசுவாசி, நம்பிக்கையோடு இந்த தியான வேளையில உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களில பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய முற்பிதாக்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். தப்பின அவர்கள் வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று அந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிற தியானிக்கிற பொழுது ஆண்டவரே அதை தெளிவுபடுத்துங்க. நாங்கள் அந்த வார்த்தையின்படி இன்று உம்முடைய பிள்ளைகள் தப்புவிக்கப்பட வேண்டும் என்று செபிக்கிறேன். வியாதியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, ஆண்டு பலவிதமான கடன் தொல்லையிலிருந்து தப்புவிக்கும்படியான வழியை இப்பொழுது அமைத்து தரும்படியாக செபிக்கிறேன். ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு ஆண்டவரே கூனி குறுகி இந்த சமூகத்தில் ஆண்டவரே இருக்கக்கூடாது. அவர் வெட்கத்திற்கு பதிலாய் சிங்காரத்தை வையும் சுவாமி, மகிழ்ச்சியை வையும்.
விடுதலையின் மகிழ்ச்சி இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையின் மூலமாய் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து கிறிஸ்துவ கீர்த்தனை நூற்றி எழுபத்தி ஓராம் கீர்த்தனை, நம்பினேன் உனது அடிமை நானையா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பது கடமை தானையா என்று ஆண்டவரை நோக்கி துதித்த இந்த பாடலை என்னோடு இணைந்து பாடுங்க.
நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதுன் கடமை தானையா. உம்பரும் புவி நண்பரும் மற்ற உயிர்களும் பல பொருள்களும் தொழும், உம்பரும் புவி நண்பரும் மற்ற உயிர்களும் பல பொருள்களும் தொழும், தம்பிரானே மெய்யம்பராபர தாசன் மீது நன்னேசன் அருள் செய், நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதும் கடமை தானையா. தீதாம் என் பாவம் யாவையும் பொறுத்து திரு கருணையின் அருள் செய்து பின்வரும் இடர்களை அறுத்து வேதாகமப்படி என்னை நான் வெறுத்து நான் உன்னை பின் செல்ல உண்மை அருளை என் உள்ளத்தில் நிறுத்து. ஆதாரம் என காருணை அன்றி ஆம்புவியில் யான் நம்ப வேறுண்டோ, ஆதாரம் என காருணை அன்றி யாம்புவியில் யான் நம்ப வேறுண்டோ, பாதாரத்தில் ஒதுங்கினேன் என்னை பாரும் கிருபை தாரும் ஐயனே, நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி எண்டனை நடத்தி காப்பதும் கடமை தானையா. சுத்த இருதயத்தினை தருவாய், பரிபூரணானந்த ஜோதியாவியின் நல்துணை அருள்வாய்.
நித்தமும் பயபக்தியை தருவாய். நான் ஊழியம் செய்ய நீதனே எந்தன் முன் எழுந்தருளாய். ஆத்தனும் பரிசுத்தனும் எனதன்பனும் அனுகூலனுமான ஆத்தனும் பரிசுத்தனும் எனதன்பனும் அனுகூலனுமான பக்தனே பரிசுத்தனே உன்னை பாடினேன் கிருபை சூடியாலையா நம்பினேன் உனதடிமை நானையா. திடப்படுத்தி எந்தனை நடத்தி காப்பதும் கடமை தானையா.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்து சொல்லுது, உம்மை நோக்கி கூப்பிடணும். பலர் பலரை நோக்கி கூப்பிட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன் கூப்பிட்டோன்னு தெரியல. தெரியாம போய் கூப்பிட்டு இருக்கிற கஷ்டம் ரெட்டிப்பாயிடுச்சு, இருக்கிற வியாதி ரெட்டிப்பாச்சு, இருக்கிற தொல்லை ரெட்டிப்பாயிடுச்சு. இன்று கலங்கி கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். நீங்க இப்பொழுது சரியான நபரை தெரிந்து கொள்ளுங்கள். யாரை நோக்கி கூப்பிடணும்? எனக்கு அறிமுகமானவர் என்று கூப்பிட்டார். அதனால அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. உன் வாழ்க்கை நிம்மதி போச்சு. நான் பார்த்திருக்கிறேன், பழகியிருக்கிறேன், ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்ல குடும்பம், இப்படிதான் நினைச்சு உன்னுடைய காரியங்களெல்லாம் அவரிடத்துல சொன்னாய். அவர்களை உன்னுடைய உதவிக்கு அழைத்தாய். இன்று வேதனை தான் மிச்சம். குடும்ப சமாதானம் போயிடுச்சு. அந்த சந்தோஷத்தை இழந்திருக்கிறீர்களா? அந்த இழந்திருக்கிறவர்களில் ஒருவராய் நீங்க இருக்கிறீங்களா? என்ன பண்றதுன்னு தெரியல, கலங்காத. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காய் இந்த உலகத்துல மனுஷனாய் வந்து உன்னுடைய தவறுகளுக்காக, மீறுதலுக்காக, பாவங்களுக்காக இந்த உலகத்தின் பாடுகளை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். உன்னுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். உனக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிற உன் சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அதை புரிஞ்சுக்கோ.
எனக்கு சாபம், எனக்கு சா பாவம், எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கெல்லாம் தீர்வு இயேசு கொடுத்துட்டாரு, ஏன் நான் நீ கவலைப்படுற, ஏன் அதை நம்ப மாட்டேன்ற? உன்னுடைய பாவங்களை சுமந்து தீர்த்தவர், உன்னுடைய சாபங்களை சுமந்து தீர்த்துட்டார். உன்னை பிடித்திருக்கிற பிசாசின் தலையை நசுக்கி வெற்றி கொண்டவர் அவர். இந்த உலகத்தின் முடிவு பாவத்தின் சம்பளம், இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தையே ஜெயமாய் விழுங்கினவர், மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். அவர் மேல நம்பிக்கை உடையவர்களா மாற மாட்டீங்களா? அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? உன் கண்ணீரை துடைக்கிறவர் அவர்தான். உன் ரகசியத்தை மனசுல வைத்து உனக்கு ஆலோசனை கொடுத்து நடக்கும்படி வாழும்படி வழி அமைத்து கொடுக்கிறவர் அவர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் ரகசியத்தை யார்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றது, ஏற்கனவே சொல்லி நான் வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உன் காரியங்களை அவர் மேல வைங்க. உன்னுடைய ரகசியங்களை அவரிடத்துல சொல்லுங்க. என் வாலிபர் சகோதரனே, உன்னுடைய காரியங்களை, உன்னுடைய உன்னுடைய சூழலை ஆண்டவராகிய இயேசு இடத்துல சொல்லு. அவர் சரியான வழி காட்டுவார். என் வாலிப சகோதரியே, ஆண்டவரத்துல சொல்லுமா, உனக்கு தகுந்த ஆலோசனையை கொடுக்கிறவர் அவர். ஒரு நாள் உன்னை வெட்கப்பட்ட படுத்த மாட்டார். சங்கீதக்காரன் தன் அனுபவத்தில் உணர்ந்து, நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று எழுதுகிறார். நீர்தான் எனக்கு வாழ்வு, நீர்தான் எனக்கு தஞ்சம் என்பதை நான் அனுபவித்திருக்கிறேன். அதுதான் முப்பத்தி நான்காம் சங்கீதத்தில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று எழுதுகிறார். இன்று நீங்கள் ருசித்து பாருங்கள். நீங்கள் ருசித்தவர்களாக இருப்பீர்கள் சொன்னால் அவரை நோக்கி கூப்பிடுவீங்க. அவர் ஆயத்தமாக இருக்கிறார். He is ready to answer your prayers. உன்னுடைய ஜெபத்திற்கு பதிலளிக்கும்படி வேண்டுதல் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். சோர்ந்து போகாதப்பா. நீங்கள் யாரா இருந்தாலும், எந்த சூழல் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடு. அவரிடத்துல ஒன்று ஒன்றே ஒன்று, உன்னை விடுவிக்கிறவர், உன்னை தப்பு வைக்கிறவர், நீ வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிறவர். அதனால்தான் இந்த சங்கீதம் சொல்லுது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள்.
வெட்கப்பட்டு போகாது இருந்தாங்கன்றார். உம்மை நம்பி வெட்கப்பட்டு இருந்தார். நம்பிக்கை அவர் மேல வை. பணத்து மேல, உன்னுடைய நண்பர்கள் மேல, உன்னுடைய வேலையின் மேல நம்பி நம்பி ஏமாந்து போயிடுச்சு. போனோம், போதா போ போதா போதும், போனது போட்டோம் என்று உங்கள் நம்பிக்கை ஆண்டவர் மேல வைங்க. உங்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்வார். நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள். அரசாங்க பணி. அவர்கள் எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்க, ஆண்டவரை நம்பி இருக்கிறார்கள். அவர்களை வெட்கப்படுத்தணும், அவர்கள் மேல் குறை சொல்லணும், அவர்கள் இருக்கிற நிம்மதியை கெடுக்கணும் என்பதுதான் அப்பொழுது அவர்களை சுற்றி வேலை செய்தவங்க நண்பர்களுக்கெல்லாம் ஒரு தீவிர நோக்கம். ராஜா இடத்துல போனாங்க. இவர்கள் அவருடைய பக்தியில, அவருடைய ஆண்டவர் விஷயத்துல தான் அவர்களை குற்றப்படுத்த முடியும் என்ற நிலைக்கு வந்துட்டாங்க. அறுபது முழம் உயரமும் ஆறு முழம் அகலம் உள்ள ஒரு பொற்சிலையை செய்து இதை வணங்கணும் எல்லாரும். அது வணங்காதவர்கள் அக்னி குண்டத்தில் போடணும்னு தீர்மானம் எடுத்தாங்க. ராஜாட்ட சொன்னாங்க. ராஜாவும் அது நல்லதுதான், அது அப்படியே நிறைவேற்றும் சட்டத்தை ஏற்றிட்டார். கீத வாசகங்கள்ல இருக்குது, அறுபது முழம் உயரத்துல ஒரு பொற்சிலை இருக்கிறது, எல்லாரும் வணங்குறாங்க. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூவரும் வணங்கவில்லை. அவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க. அது தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கும் போது, நாங்கள் வணங்குகிற ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அக்னி குண்டத்தெல்லாம் போடு, எங்கன்னா போடு, அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுறோங்களே, நாங்கள் வணங்குகிற ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அப்படியே அவர் தப்புவிக்காவிட்டாலும் நாங்க இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம். அது எங்களோட பேசாது, அது எங்களை பார்க்காது, அது எங்களை கேட்காது. ஆனால் நாங்கள் வணங்குகிற ஆராதிக்கிற தேவன் எங்கள் தப்புவிக்க வல்லவர், என் விண்ணப்பத்தை கேட்க வல்லவர். அவர் எங்களை தப்புவிக்காவிட்டாலும் நாங்கள் ராஜாவே நீங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட சிலையை வணங்க மாட்டோம் என்று தீர்மானம் சொன்னார்கள். ஏழு மடங்கு அந்த அக்னி குண்டம் அதிகமாய் ஏற்றப்பட்டது. அதில் எடுத்துன்னு போய் இவர்களை போட்டார்கள். போட்டவங்களாம் செத்தான். தூக்கின்னு போய் அந்த அக்னி குண்டத்தில் இந்த மூன்று பேரையும் தள்ளினவர்கள் மரித்து சுருண்டு மரித்து போனார்கள். ஆனால் அக்னி குண்டத்தில் மூன்று பேர் போட்டார்கள். நான்காவது ஒரு தேவ மனுஷன் அவர்களோடு சேர்ந்து உலாவுகிறவராய் இருந்தார் என்று பார்க்க. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் மேல நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போல. ராஜா பார்க்கிறாரு, மூணு பேர் தானே போட்டீங்க, ஆமா, அப்படியெல்லாம் நான்கு பேராக இருக்கிறார்கள், அவர்களை வெளியே கொண்டு வா.
இவர்கள் வணங்குகிற ஆராதிக்கிற தேவனை ஜீவனுள்ள தேவன் என்று அந்த நாடு முழுவதும் சட்டத்தை இயற்றினார். எல்லாரும் இவர்களுடைய தேவனை வணங்குங்க என்று சொல்லி சொன்னார். அவர் நம்பி அவர்கள் வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நீங்களும் இருக்கிற இடத்துல அவரை நம்புங்க. படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, வாழ்கின்ற இடத்துல வெட்கப்பட்டு போகாத படிக்க செய்வார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். செபிக்கிறோம் சுவாமி. உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் தொடர்ந்து பேசுங்க. எந்த நிலையிலிருந்து இந்த தியானத்தில் கலந்து கொண்டார்களோ அவருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க. அவர் நம்பிக்கையை ஆண்டவர் உறுதிப்படுத்துங்க. உம்மை பற்றி கொள்ளட்டும், உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும். இயேசு எனக்கு போதும் என்ற நிலைக்கு தள்ள வரட்டும். முன்னாடி உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என்று உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு ஒரு அற்புதத்தை செய்யும் சுவாமி. என்னை நோக்கி கூப்பிட்டா நான் மறு உத்தரவு அருளி செய்கிறவர் என்று சொன்னீங்களே, என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு மறு உத்தரவு அருளி செய்வீராக. அவர் ஜெபங்களுக்கு பதில் உண்டாகட்டும். அவர் விண்ணப்பத்தை கேட்டு பதில் அளியுங்க. உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் குறைபட்டு போகக்கூடாது. உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஐந்து சொல்கிறது போல உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்தருள்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க. இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும், மனமகிழ்ச்சியின் ஆண்டா மாறட்டும். இந்த துவங்குற இந்த ஆண்டுல அவருடைய தேவைகள் எதிர்பார்ப்புகளை சந்திங்க சுவாமி. உம்மை மகிமைப்படுத்தட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக மாறட்டும். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். விசுவாசத்தில் நிலைத்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.